உலகத்திலேயே அகத்தியரை மையமா வச்சு பதினெட்டு கருவறை வைத்த கோவில் இங்கு மட்டும்தான் பிறந்த ஊர் அர்ஜுனன் திருமணம் பண்ண ஊர் அர்ஜுனன் தீர்த்தம் இங்க உண்டு இன்னமும் ஆக்டிவா இருக்கு இது மகாபாரதத்தோட தொடர்புடையது ராமாயண தொடர்புக்கும் உண்டு மனைவி சீதையை இலங்கைக்கு ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான் இலங்கையிலிருந்து சீதையை சீதா பிராத்தியை மீட்டு வந்து முதல் முறையா தங்கி இருந்த ஊர் இந்த ஊர் அதனால பொதுமக்களுக்கு வழிபாடும் பொது வழிபாடா கொடுத்துட்டோம் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க சதீஷ் நம்ம சேனல் தொடர்ந்து நம்ம எபிசோட் எல்லாமே வாட்ச் இருப்பீங்க உங்க எல்லாருக்குமே தான் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி இப்ப நம்ம வந்திருக்க இடம் மதுரை மாவட்டத்துல கீழடி அருங்காட்சியகத்துக்கு முன்னாடி இருக்க பதினெட்டு சித்தர் கோவில் தான் இந்த கோவிலோட தல வரலாறு என்ன இதோட வழிபாடு முறைகள் என்ன இதோட சிறப்பு அம்சங்கள் என்னன்றத அந்த சுவாமிகள்கிட்ட கேட்கும் போதே எனக்கு புல்லரிச்சு போயிடுச்சுங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க வணக்கம் திருச்சிற்றம்பலம் உலகத்தில் மாதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய போற்றி போலக்கூடிய கோவில்கள்ல குருவாக நாம் நினைக்கின்ற சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமியில அகஸ்திய மையமா வச்சு பதினெட்டு சித்தர்களுக்கும் தனி கோவிலாக தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு இந்த கோவிலை பத்தி வரலாறு தெரிஞ்சுக்கிற காரணம் இந்த கோவில் கட்டுறதுக்கு இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த ஊரை தேர்ந்தெடுத்த முக்கியமான விஷயங்கள் இருக்கு குந்தி தேவி மற்றும் பாண்டவர்களும் ஒரு வருஷம் மனமாசம் தங்கி இருந்த ஊர் பெருமணூர் என்கின்ற கீழடி என்கின்ற கிரீடபுரம் என்கின்ற கீழடி ஊரோட பழைய புராண பெயர் குந்தி தேவி சதுர்வேத மங்கலம் அதுல அர்ஜுனன் கையால பிரதிஷ்ட பண்ண அர்ஜுனிங்க அர்ஜுனன் தீர்த்தம் இங்க உண்டு இன்னமும் ஆக்டிவா இருக்கு இது மகாபாரதத்தோட தொடர்புடையது ராமாயண தொடர்புக்கும் உண்டு ராமரோட மனைவி சீதைய இலங்கைக்கு ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான் இலங்கையிலிருந்து ஒரு பாலம் அமைத்து சீதை சீதா பிராட்டியை வந்து முதல் முறையா தங்கி இருந்த ஊர் இந்த ஊர் அதனால இந்த ஊர்ல ராமர் சீதை லட்சுமணனுக்கும் கோவில் உண்டு அது போக வந்து நல்லதங்கால் ஏழு பிள்ளைகளோட விழுந்து இறந்த கிணறு இங்கதான் இருக்கு அதோட கோவில் இங்கதான் இருக்கு ஜெம தர்ம ராஜாக்கு உலகத்திலேயே தனிப்பட்ட முறையில் கோவில் உள்ள ஊர் இந்த ஊர் தொல்லியல் துறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான நிகழ்வு என்னன்னா இன்று நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய மதுரை என்று சொல்லக்கூடிய மதுரை பழைய மதுரை இந்த ஊர் தான் இதிகாசத்துல தென்பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்துக்கு நேர் கிழக்கே மதுரை தான் இருக்கு இன்னைக்கு இருக்க மதுரை வந்து வடக்க இருக்கு அப்ப நேர்கிழக்கே இருக்கிற ஒரு ஊர் இதுதான் இந்த ஊர்ல ஒன்பது கட்ட ஆராய்ச்சி முடிச்சுக்காங்க பத்தாம் கட்ட ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு பத்து கட்ட என்ன இந்த ஊர்ல எந்த இடத்துல கீழே வீடுகள் இருக்கு பதினஞ்சு அடிக்கு கீழே அப்படின்னா தொல்லியல் துறை என்ன சொல்லிக்கனா இது ஒரு வாணிப நகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மிகப்பெரிய நகரமா இருந்தது இன்னைக்கு குறுகி கீழடி என்கின்ற சின்ன கிராமமா இருக்கு அப்ப இந்த ஊரை தேர்ந்தெடுத்து இங்க ஒரு பதினெட்டு சென்ட் இடம் வாங்கி ஒரு பதினெட்டு சித்தர்களுக்கு தனிப்பட்ட கோவில கட்டணும் ஒரு ஐடியா பண்ணி பதினெட்டு அறக்கட்டளை இருபத்தி மூணுல ஜனவரி மாசம் எட்டு ஒன்பது பத்து மூன்று நாட்கள் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது இடம் வாங்கி தச்சு பண்ணது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுமார் எட்டு வருஷ காலமா இந்த பணிகள் நடைபெற்றது யாரும் நம்ப முடியாத சில விஷயங்கள் இங்க நடந்திருக்கு அந்த எட்டு வருஷ காலம் மட்டும் கிடையாது நான் பேட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் இன்றைய தேதி வரையிலும் சுமார் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்குள்ள ஒரு கருட பகவான் வந்து வட்டமடிப்பார் என்பது உண்மை அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோ சான்று ஒவ்வொரு தேதியும் விட்டு கோவில் கட்டுவதற்காக இடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாறு ரொம்ப முக்கியமான விஷயம் புண்ணியமான இந்த ஊர்ல இந்த புண்ணிய கோவிலை கட்டினதுக்கு தமிழ்நாடு இருக்க சிவனடியார்கள் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு நன்றியை செலுத்த அவங்களோட அருள் இல்லாமல் இந்த கோவில் தனிப்பட்ட முறையில் யாராலையும் கட்டிப்பிடிக்க முடியாது நான் இருந்து பார்த்தாலும் நான் இருந்து ஆர்கனைசேஷன் பண்ணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க ஒட்டுமொத்த நண்பர்கள் சிவனடியார்களுக்கு நன்றியை காணிக்க வைக்கிறேன் உலகத்திலேயே அகத்தியரை மையமா வச்சு பதினெட்டு சித்தர்களுக்கும் தனி கோவில் பதினெட்டு சித்தர்களுக்கும் தனித்தனி கருவறை வைத்த கோவில் இங்கு மட்டும்தான் இருக்கு இந்த கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க முடிவெடுக்கப்பட்டது கோவில் வந்து பொது இருக்கணும் வழிபாடு பொது வழிபாடா இருக்கணும்னு முடிவு பண்ணோம் அதனால இந்த கோவில் வந்து நடை அடைக்கும் நேரம் கிடையாது அது மட்டும் இல்லாது பொதுமக்களுக்கு சிறப்பு வழிபாடு பொது வழிபாடுக்கு கொடுத்துருக்கோம் அது என்ன பொது வழிபாடு அப்படின்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு கருவறை உண்டு அப்பர் சுந்தரர் மணிக்கவச திருநாவுக்கரசருக்கு தனிப்பட்ட கருவறை உண்டு பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்ல எண்ணெய் இடங்கா சித்தர்கள் குலதெய்வமாக வழிபட்ட அன்னையாக வழிபட்ட பாலாம்பிகை திருபுர சுந்தரிக்கு கருவறை உண்டு முருகன் விநாயகருக்கு தனி கருவறை உண்டு எங்களுக்கெல்லாம் தென் மாவட்டத்தின் எங்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய சூட்டுக்கோள் மாயாண்டி சித்தருக்கு தனி கருவறை உண்டு இப்படி இருபத்தி நாலு கருவறையும் இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு கருவர்களையுமே பொதுமக்கள் பூ புனஸ்காரம் பத்தி சூடம் எண்ணெய் விளக்கு ஏத்துறது அப்படின்ற சம்பிரதாயங்கள் இருக்குல்ல அது மாதிரி எல்லா விஷயங்களையுமே பொதுமக்களே நான் ஏற்கனவே சொன்னேன் மாதாபிதா குரு தெய்வத்துல இது குருவோட கோவில் குருவை கும்புறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை ஆகம விதி அப்படின்றது தெய்வத்தோட கோவிலுக்கு தான் உண்டு அதனால குருவோட கோவிலுக்கு கிடையாது அதனால பொதுமக்களுக்கு வழிபாடும் பொது வழிபாடா கொடுத்துட்டோம் அவங்களே சாமி கும்பிட ஒவ்வொரு கருவல்லையுமே தட்டுகள் இருக்கு என்ன வேணாலும் பரிமாறி வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வீட்டுல சாப்பாடு செஞ்சுட்டு நீர் விழாவலாம் பத்தி பொருத்தலாம் அவங்க சொந்தமா கோவில் கட்டினா எந்த மாதிரி வீட்டுல பூஜை பண்ணுவாங்களோ அது மாதிரி சுதந்திரமா பத்து கிலோ வந்து பூ பூ கொண்டு வந்தாங்கன்னா மாலை கொண்டு வந்தாங்க அவங்களே எல்லா சித்தர்களையும் தொட்டு குருநாதரை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு கோவில் எதுனா இந்த கோவில் தான் அதனால வந்து கோவிலும் சிறப்பு கோவில் அமைந்த இடமும் பொது வழிபாடும் சிறப்பு தமிழ்நாடு இந்தியா மட்டும் உலக நாடுகள் இருந்து இந்த ஒன்றரை வருடத்துல சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு மேல வந்து சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்காங்க எண்ணி நிலங்கா கார்கள் எண்ணி நிலங்கா மக்கள் இதோட சிறப்பு என்னன்னா நிறைய பேத்துக்கு நினைத்தது நடந்திருக்கு அப்படி நினைத்தது நடந்ததுக்காக பல லட்சம் ரூபாயில நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்திருக்காங்க மாதாபிதா குரு தெய்வத்துல குருவோட கோவில் பாரத்துல வியாழக்கிழமை சிறப்பு வழிபாடு உண்டு அபிஷேக அலங்காரம் ஒவ்வொரு பிரதி வாரம் வியாழக்கிழமையும் ஐம்பதுல இருந்து நூறு பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டு வருகிறது தமிழ்நாடு மட்டும் இல்லாது தமிழ் சொந்தங்கள் வாழ்கின்ற அனைத்து குருநாதர்களை வழிபட வழிபட்டு உங்களுடைய இருக்கும் துன்பங்களை அகற்றிக்கொள்ள சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அமைந்திருக்கும் பதினெட்டு சித்தர்கள் திருக்கோவில் சார்பாகவும் பதினெட்டு சித்தர்கள் ஆன்மீக அறக்கட்டளை சார்பாகவும் எல்லோரும் வந்து நிறைய செல்வங்கள் பெற்று மன மகிழ்வுடன் வாழ எல்லாம் பதினெட்டு சித்தர்கள் மட்டும் எம்பெருமான் சொக்கநாதர் மீனாட்சி அருளால் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்